Tube Tamil வணக்கம். அமெரிக்காவில் எத்தனையோ புகழ்பெற்ற வைத்தியர்கள் இருந்தாலும் அதிகமாக இந்தியாவிலிருந்து சென்றிருக்கும் வைத்தியர்கள் டாப் வைத்தியர்கள் என்று கூறக்கூடிய அளவிற்கு மிகுந்த திறமைசாலிகளாக இருக்கின்றார்கள். இந்த வகையில் இப்பொழுது அமெரிக்காவில் மிகச்சிறந்த வைத்தியர்களில் ஒருவராக போற்றப்படுகின்ற விவேக் மூர்த்தி வெளியிட்டிருக்கும் கருத்து இன்றைய ஊடகங்களில் பெரும் அளவில் இடம் பிடித்திருக்கின்றது. இது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கின்ற தமிழ் மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விடயமாகும். இதுவரை காலமும் சிகரெட் புகைத்தால் மட்டுமே புற்றுநோய் ஏற்படும் என்று கூறப்பட்டு வந்தது. சிகரெட் விற்பனை செய்யும் பெட்டிகளில் சிகரெட்டானது உயிரை கொல்லும், புற்றுநோயை ஏற்படுத்தும் என்று அச்சடிக்கப்பட்டும் விற்பனை செய்ய வேண்டும் என்ற முறை இருந்தது. வீடுகளுக்கு உள்ளே சிகரெட் புகைத்தல் ஆகாது, காரியாலயங்களுக்குள் புகைத்தல் ஆகாது என்பதெல்லாம் பழைய கதைகள். இப்பொழுது இவர் வெளியிட்டிருக்கும் கருத்து சிகரெட் அல்ல, மதுபானம் புற்றுநோயை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கின்றார். வைன் குடிக்கின்றோம், பியர் குடிக்கின்றோம், காரியமில்லை தானே என்று கேட்க முடியாது. வைன், பியர், விஸ்கி, ஜின், சாராயம் உட்பட அனைத்து மதுபானங்களும் புற்றுநோயை உருவாக்குகின்ற மூலகங்களை கொண்டிருக்கின்றது என்று இவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து ஏற்கனவே புற்றுநோய் பிரிவினால் எடுத்துரைக்கப்பட்டிருந்தாலும் கூட இதை மேலும் சிறப்பாக காரண காரியங்களுடன் அவர் ஊர்ஜிதம் செய்திருக்கின்றார். இந்த விவகாரத்தில் டென்மார்க் என்கின்ற சிறிய நாட்டில் மதுபான விற்பனையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மதுபான பாட்டில்களில் சீக்கிரட்டில் அச்சடிப்பதை போல மதுபானம் உயிர் கொல்லி புற்றுநோயை உருவாக்கும் என்று அச்சடித்தல் வேண்டும், அவ்வாறு செய்தால் வருடத்தில் ஆயிரம் உயிர்களையாவது காப்பாற்றலாம் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்தை அடியொற்றி அயர்லாந்து நாட்டில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து அனைத்து மதுபான பாட்டில்களிலும் பியர் உட்பட இவற்றை நீங்கள் குடிப்பீர்களாக இருந்தால் புற்றுநோய் வரும், இது உயிர்கொல்லியாக மாறும் என்று சிகரெட்டில் இருக்கின்ற அத்தனை வாசகங்களும் இனி அயர்லாந்தில் அச்சடிக்கப்படுவதாக அயர்லாந்து நாடு முன்னணியாக அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவில் மதுபானம் அருந்துவதனால் ஓர் லட்சம் பேர் வருடம் தோறும் புற்றுநோய்க்கு உள்ளாகின்றார்கள். இவர்களில் இருபதாயிரம் பேர் அதே ஆண்டில் மரணமும் அடைகின்றார்கள். இதில் மேலதிகமாக பதிமூவாயிரத்தி ஐநூறு பேர் மரணம் அடைகின்றார்கள். இது மதுபானத்தினுடைய பக்க விளைவு என்று அறிவிக்கப்படுகின்றது. மதுபானத்தில் கார்களை ஓட்டி சென்று விபத்தினால் மற்றவர்களை கொன்று தள்ளுகின்றார்கள். இதனால் இறந்து போவோர் மதுபான இறப்பு பட்டியலிலேயே சேர்க்கப்படுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று அமெரிக்காவில் எழுபது வீதமானவர்கள் மதுபானம் அருந்துகின்றார்கள். மதுபானம் அருந்தியவர்களை ஒரு காலத்தில் குற்றவாளிகள் போல பார்த்த இந்த சமுதாயமானது இன்று மதுபானம் அருந்தாதவர்களை குற்றவாளிகள், பைத்தியக்காரர்கள் போல பார்க்கின்ற ஒரு காலம் உருவாகி இருக்கின்றது. அந்தளவு தூரம் மதுபானம் அமோக வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் மதுபானம் புற்றுநோயை ஏற்படுத்தும் என்பது மதுபான வடிசாலைகளை பொறுப்பேற்றவர்களும் மதுபானத்தினால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் வியாபாரங்களும் பலத்த அடி வாங்கக்கூடிய அபாய சூழ்நிலை ஒன்றை உருவாக்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே மதுபானத்திற்குள் கலந்திருக்கின்ற விவகாரங்களில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டாலும் இப்பொழுது அதில் கலக்கப்படுகின்ற கலவை உயிராபத்து உள்ளதுதான் என்ற கருத்தை இந்த செய்தி வெளியிடுகின்றது.
ஆனால் கொஞ்சமாக குடித்தால் பிரச்சனை இல்லை, அளவுக்கு அதிகமாக குடித்தால் தான் பிரச்சனை என்பது ஒரு கருத்தாக இருக்கின்றது. எனினும் கொஞ்சமாக கொஞ்சமாக குடித்தால் சிறுதுளி பெருவெள்ளமாக பெருகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் சிறிய அளவில் மதுபானம் குடிப்பதை இன்று தவிர்க்க முடியாத அளவிற்கு நிலை இருக்கின்றது. முன்னைய ஆய்வுகளின்படி சிறு அளவில் மதுபானம் குடிப்பது உடம்புக்கு நல்லது என்ற ஒரு கருத்து கூறப்பட்டது. இந்த கருத்து பெருமளவில் குடிப்பதற்கான வேலையை செய்தது. ஐரோப்பியர்கள் முதலில் சிகரெட்டை விற்பனை செய்த பொழுது இலவசமாக புகைப்பதற்கு கொடுத்தார்கள். அதன் பின்னர் அவர்களை அடிமையாக மாற்றிவிட்டு போனார்கள். இதுபோலதான் சிறு அளவில் குடித்தால் பிரச்சனை வராது என்று கூறி சிறு அளவில் பழக்கமாகி அது பெரிது பெரிதாக வளர்வதற்கான ஒரு தூண்டில் தான் என்பதையும் உலகம் கண்டுகொள்ளாமல் இருந்ததும் இந்த விவேக் மூர்த்தியினுடைய கருத்தின் வெளிப்பாடாக இருக்கின்றது. மதுபானம் குடிக்கும் அளவை குறைப்போமாக இருந்தால் டென்மார்க்கில் வருடம் தோறும் ஆயிரம் உயிர்களை காப்பாற்றலாம் என்று இப்பொழுது செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. தமிழர்களுடைய வரலாற்றில் மதுபானம் அந்த இனத்தை பேரழிவிற்குள் தள்ளிய ஒரு பாத்திரம் வகித்தது என்பதை மறந்துவிட முடியாது. சங்க காலத்தை வீரயுகம் என்று கூறினாலும் கூட மதுபானத்தினால் அழிந்த ஒரு சமுதாயமே தமிழ் சமுதாயம் என்பதை மறந்துவிட முடியாது. இதனால் தான் பொய்யும் வலுவும் தோன்றி பின் ஐயர் வகுத்தனர் கரணம் என்று ஐயர் என்பவர்கள் வகுக்கின்ற விதிகளின் அடிப்படையில் சமுதாயம் இன்றும் சடங்கு சம்பிரதாயங்களில் இருந்து விடுதலை பெற முடியாத, சர்வதேச அளவில் போட்டியிடுவதற்கு தடைகள் நிறைந்த ஒரு சமுதாயமாக இருப்பதற்கும், சங்க காலத்தில் பேருடன் இருந்த தமிழினம் பெருவீழ்ச்சி கண்டதற்கும் இன்று அதே நிலையை அடைந்திருப்பதற்கும் மதுபானம் காரணம் என்றால் அது குறையாக போய்விடும். எனினும் விவேக் மூர்த்தியினுடைய இந்த கருத்து ஐரோப்பிய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. மதுபானத்தை குடிக்காமல் விடலாமா, அதை கட்டுப்படுத்தலாமா? மிகவும் சிரமம் என்கின்றார்கள் அதை குடிக்க பழகியோர். இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. கொரோனா தொற்று இருந்தால் கூட அது பற்றி கவலை இல்லாமல் பெருந்தொகையாக வரிசையில் நின்றார்கள் மக்கள். அதுபோல கொரோனா காலத்தில் மதுபானம் கிடைக்கவில்லை என்பதனால் தமிழகத்தில் உள்ள பிரபல நடிகை ஒருவருடைய மகன் தற்கொலைக்காக நஞ்சருந்தியதும் தெரிந்த கதையே. அந்த அளவு நிலையில் தான் விவகாரம் இருக்கின்றதை விவேக் மூர்த்தி அறிவாரோ என்னவோ. அவர் அமெரிக்கர்களுக்கு புத்தி சொல்லியிருக்கின்றார், ஆனால் தமிழர்களுக்கு சொல்லவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.